வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீரா மாறனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகணும் வா அப்படின்னு சொல்லி வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போகிறாங்க. அங்கே என் அந்த ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறாங்க. நான் சொன்னதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அவர் வந்து நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், டாக்குமெண்ட்டு எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, எல்லாமே வேலை முடிஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஆரம்பிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கண்டிப்பாக ஆரம்பிச்சிடலான்னா, என்ன வீரா என் எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்து எதை பற்றி பேசுகிற அப்படின்னோடனே, வீரா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே, இங்கே பாரு மாறா, இந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தை போட்டுடு, என்னால் உன் கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வீரா இப்படி பேசுகிற என்னால் நீ போட்டுடு, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறல்ல, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்க, இதில் நீ கையெழுத்தை போட்டு விலகிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த லாயர் வந்து வீராட்ட, இங்கே வருமா, மியூச்சுவலாக நீங்கள் பிரிஞ்சாதான் நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது, இப்படி பிரிஞ்சாதான், இதில் அவர் கையெழுத்து போட்டு பிரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் எல்லாமே முடியும், இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேனே. மரியாதையாக கையெழுத்தை போட்டுட்டு நீ போயிடு மாறன், நான் என் வழியை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு வீரா, நீ புரியாமல் செஞ்சிட்ருக்க, நாளைக்கு நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன்னு வச்சுக்க, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவ, நீ இப்போ எதுவும் புரியாமல் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இதை முதல்ல வ வச்சுட்டு வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. நீ கையெழுத்து போட்டு தான் ஆகணுன்னா, அப்படியா, என்னால் கையெழுத்தெல்லாம் போட முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாப்புல. வீரா வந்து மாறன் நில்லு, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவத்தோடு கிளம்பி போயிடுவார். லாயரோ வீரா கிட்ட அவர்கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்தி கையெழுத்தை வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் நீங்கள் மியூச்சுவலாக பிரிய முடியும், இல்லைன்னா வந்து பிரியிறது பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம், டைவர்ஸ் வேணும்னா இதைத்தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல.